Sri Lanka அரசாங்கம் 30 மெட்ரிக் டன் உப்பு இறக்குமதிக்கு ஒப்புதல் அளித்திருந்தாலும் அந்த உப்பை ஏற்றிய கப்பல் வருவதற்கு தாமதமாகிவிட்டதாக உப்பு உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் தலைவர் கனக அமரசிங்க தெரிவித்தார். இதன் காரணமாக சந்தையில் உப்புக்கு பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதால் சந்தையில் உப்பு கிடைக்கும் தன்மை மற்றும் விலை நிர்ணயம் ஆகிய இரண்டிலும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். இருப்பினும் தாமதமான உப்பு விரைவில் நாட்டிற்கு கொண்டுவரப்படும் என்பதால் எதிர்வரும் வாரத்திற்குள் உப்பு தட்டுப்பாடு தீர்க்கப்படும் என கனக அமரசிங்க குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே உப்பு விலையில் துரிதமான அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக நுகர்வோரும் வர்த்தகர்களும் தெரிவித்துள்ளனர். சில பகுதிகளில் 1 கிலோகிராம் படிக உப்பு 450 முதல் 500 ரூபாய் வரையிலான விலையில் விற்கப்படுவதாக கூறப்படுகிறது. விலை உயர்வு நுகர்வோர் மத்தியில் விரக்தியை ஏற்படுத்தியுள்ள நிலையில் அவர்களில் பலர் சமூக ஊடகங்களில் தமது அதிருப்தியை வெளியிட்டுள்ளனர். உப்பு விலை உயர்வு தொடர்பாக தமக்கு பல முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபையின் நுகர்வோர் விவகாரங்கள் மற்றும் தகவல் பணிப்பாளர் அசேல பண்டார உறுதிப்படுத்தினார். இந்த முறைப்பாடுகளை விசாரித்து சூழ்நிலையை பயன்படுத்திக் கொள்பவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க சோதனை அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் கூறியுள்ளார்.